மீனராசிக்காரர்களுக்கான புத்தாண்டு பலன்கள் 2025 மீனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? ஜென்ம சனி, உடம்புல சனி பகவான் வந்து உட்காந்துருக்கார். உடம்புல உட்கார்ந்துருக்கிற சனி பகவான் உங்களுக்கு 3, 7, 10 பார்க்கிறார். மூன்றாம் இடம் எனப்படக்கூடிய முயற்சியை பார்க்கிறார். ஏழாம் இடமாகப்பட்ட திருமண யோகத்தை பார்க்கிறார். ஏழுங்கிறது வெளிநாட்டு யோகம், வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் போன்ற ஆசைகள் உண்டாக்குறார். 10 பார்க்கிறார். சார் நான் டொமஸ்டிக் லெவலில் இருந்தேன், நான் நேஷனல் லெவலுக்கு, இப்போ நான் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போகிறேன், அடுத்தடுத்த லெவல் போயிட்டேன். இன்டர்நேஷ்னல் பிராண்டு, புஷ்பான்னா ஃப்ளவர் இல்லை ஃபயர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு பிராண்டு, புஷ்பான்னா பிராண்டு தானே, கரெக்டாக? எப்படிலாம் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டியிருக்கு. ஸோ மீனராசிக்காரர்கள் பிராண்ட் ஆக போகிறீங்க. சார் நல்ல பிஸ்னஸ்மேன் என்ன பண்ணுவான்னா தன்னை முன்னிறுத்துவதை விட தன் பிராண்டை முன்னிறுத்துவான். அதான் நல்ல பிஸ்னஸ்மேனுக்கு அழகு. புரியுதா? அப்போது நல்ல ஒரு லீடருக்கு அழகு என்னன்னா தன்னை முன்னிறுத்தாமல் டீம் மெம்பர்ஸை முன்னிறுத்துவாங்க. அதான் நல்ல லீடருக்கு அழகு. அந்த லீடர்ஷிப் உங்களுக்கு வரும். மீனராசிக்காரர்களுக்கு உங்களுக்கான லீடர்ஷிப் தன்னால் வரும். நீங்கள் வந்து உலக புகழ் பெற போறீங்க. உங்களுடைய கம்பெனி உலக புகழ் பெற போகிறது. உலகமெங்கும் உங்கள் கம்பெனி எங்கன்னு தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் ப்ராடக்ட்டுக்கான டிமாண்ட் அதிகமாகும். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பண்ணுறீங்கன்னா அந்த ப்ராடக்ட் எங்கே கிடைக்குதுன்னு தேடி கண்டுபிடிச்சு எங்கே இருந்தாலும் அந்த ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு கூட்டம் வரும். நல்லா புரிஞ்சுங்க, குவாலிட்டி இருந்தால் தன்னால் கூட்டம் வரும். குவாலிட்டி தான் முக்கியம். அதான் அந்த 10ஆம் இடம் பெரும்புகழை உண்டாக்கணும் அரசியல்வாதிகளுக்கு, சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு, யூடியூப் பிரபலங்கள், சின்னத்திரை பிரபலங்கள், வெள்ளித்திரை பிரபலங்கள், இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். சும்மா இந்தாம்மா ஏய் அப்படின்னாங்க, அவ்வளோதான். இது ஒரு டைலாக்னு இது ஃபேமஸ் ஆயிடுச்சு. அவருக்கு நேரம் நல்லா இருந்திருக்கு, அது ஃபேமஸ் ஆயிடுச்சு. சார் நேரம் நல்லா இருந்தால் நீங்கள் சும்மா காட்டி ஏதாவது பேசினா கூட அது ஹிட் ஆகிடும். நேரம் நல்லா இல்லைன்னா ஒரு மூணு நேரத்துக்கு டைலாக் பேசினாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது. இந்த நேரம் நல்லா இருக்கிறது தான் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. அடுத்து குரு பகவான் 4ஆம் இடத்திற்கு இருக்கிறார். 10க்குடைய குரு பகவான் 4ஆம் இடம் கேந்திர பலம் பெற்று இருக்கிறார். கேந்திர பலம் 4ஆம் வீட்டிலே குரு பகவான் இருக்கும் பொழுது அதிபலத்தை பெறுகிறார். தொழில் ஸ்தானம் பெருகுகிறது, தொழில் பல மடங்கு அபிவிருத்தி அடைகிறது, தொழில் பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு போன்ற விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த குரு பகவான் தருகிறார். 10க்குடையவன் 4ஆம் வீட்டிலே. 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரொம்ப நாளாக ஆபத்தில் இருக்கேன் குருஜி, எனக்கே பயமா இருக்கு, எனக்கு தீரா பெரு வியாதி, இந்த வியாதி அந்த வியாதிங்கிறாங்க, எனக்கு பயமா இருக்கு, நான் வாழ்வுனானே தெரில. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு அப்படிலாம் கவலைப்பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை திரும்ப குரு மீட்டெடுத்து தருவார். ஸோ 10ஐ குரு பார்க்கும் பொழுது உங்கள் தொழில் என்பது பல மடங்கு அபிவிருத்தி அடையும். தொழிலில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற இன்புட்டை உங்களுக்கு வர கிளையண்ட்ஸ் பேஸை விட இப்போ உங்களோட கிளையண்ட் பேஸ் அதிகமாக வரும். உங்களுக்கான ப்ராடக்ட் டிமாண்ட் என்பது அதிகமாகும். குரு உங்களை 12ஆம் வீட்டை பார்க்க இல்வாழ்க்கையில் சுகம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தம்பதிகளுக்குள்ள பிரச்சனை, எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்குள்ள வந்து சண்டைகள் வந்துட்டே இருக்குது, தம்பதிகளால் ஒரு பிரச்சனை போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுகிறதுனா அதெல்லாம் சரி பண்ணி தருவார் இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து உங்களுக்குள்ள ஒரு இன்டிமெசி, ஒரு சந்தோஷத்தையும் ஒரு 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 அந்யோன்யத்தையும் உண்டு பண்ணி தருகிறார் குரு பகவான்.
அதே மாதிரி அடுத்ததாக உங்களுக்கு ராகு 12ஆம் வீட்டில், இது ஒன்று தான் நீங்கள் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய விஷயம். ராகு 12ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது தேவையற்ற கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, என் ஃப்ரெண்டு, என் மச்சான், நான் சொன்னால் கேட்பான், அது பண்ணுவான் இது பண்ணுவான், இந்த தேவையில்லாத வேலைகள்லாம் நீங்கள் ஈடுபட்டு 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவால் ஜாமீன் கையெழுத்து போடுறது, அவனுக்கு வேலை வாங்கி தர்றது போன்ற வீர விளையாட்டுகள்லாம் ஈடுபட்டீங்கன்னா உங்கள் புகழ் தான், உங்கள் பேர் தான் கெடும். அங்கே போய் அவன் ஏதாவது திருடிட்டு ஓடி போயிடுவான். அதுக்கப்புறம் அந்த காசை நீங்கள் தான் கட்டணும், நீங்கள் தான் ரெக்கமெண்ட் பண்ணீங்கன்னு உங்களை தொடர்ந்து தொந்தரவு பண்ணுவாங்க. ஸோ அதனால் தேவையில்லாத வேலையில் ஈடுபட வேண்டாம். ஸோ மீனராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான ஒரு காலம், தொழில் விருத்தியாகிறதுக்கான காலம். 100க்கு 500 மார்க். ஸோ தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல ஆசை. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பதிவு செய்து நீங்கள் ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளிலும் ஹோமங்களிலும் பங்கெடுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.